ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பகுதியிலே நாம் அற்புதமான ஒரு அதிசயமான விஷயத்தை பார்க்க இருக்கிறோம். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய கிருபையினாலே மக்கள் ஒவ்வொருவரும் சிறப்பாக வாழ்ந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் ஏதோ ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. கவலைகள் இல்லாத மனிதனே இல்லை என்று சொல்லலாம். வினை தீர்ப்பான் விநாயகன். இந்த வினைகளெல்லாம் நீங்கினால்தான் துக்கங்கள் நின்று போகும். கர்ம வினைகள் இருக்கும் வரையிலும் துக்கங்களும் இல்லை இல்லாமல் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆகவே என்ன செய்தால் இந்த பிரச்சனைக்கு வழி என்று ஒரு ஆய்வினை செய்தபோது ஒரு அற்புதமான விஷயத்தை நான் அறிந்து கொண்டேன். முதல் உதாரணமாக சொல்ல வேண்டுமேயானால் புனே, அதை எல்லாரும் பூனா என்று சொல்கிறார்கள். அந்த பூனா அப்படின்னு சொல்கிற சப்தம் தவறு. புனே அந்த பம்பாய்க்கு பக்கத்திலே இருக்கிற, இங்கிருப்பவர்கள் மும்பை செல்ல வேண்டும் என்றால் புனே வழியாகத்தான் செல்ல வேண்டும். அந்த புனே நகரிலே ஒரு வாரம் தங்கி சொற்பொழிவு செய்யக்கூடிய பாக்கியம் சில வருடங்களுக்கு முன்னால் எனக்கு கிடைத்தது. ஒரு வாரம் தங்கியிருந்தேன். கடும் குளிர் காலம் இருந்தாலும் ஜனங்களெல்லாம் ரொம்ப பக்தியோடு ஆலயங்களுக்கு சென்று வருவதை பார்த்து இந்த புனேயில் என்ன விசேஷம் என்று கேட்டேன். இந்த புனே நகரை 8 திக்கிலும் 8 பிள்ளையார்கள் காப்பாற்றி கொண்டிருப்பதாக ஒவ்வொரு பக்தனும் சொல்லுவதோடனே நானும் அதை காண வேண்டும் என்று மிகுந்த பிரயாசையோடு புறப்பட்ட போது புனே நகரிலே நடுமத்தியிலே மிகச்சிறந்த ஒரு பிள்ளையார் விநாயகர் ஆலயம் உள்ளது. என்னுடைய கற்பனை குதிரையிலே சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு 1,00,000 பேர் கூட வருவார்களோ என்று வியக்கும் வண்ணம் அந்த ஆலயம் இருக்கிறது. அப்போ விநாயகர் சதுர்த்தி என்று எவ்வளவு வருவார்கள் என்று பார்த்து கொள்ளுங்கள். அந்த புனேயிலே 8 பிள்ளையார் 8 திக்கிலும் இருக்கிறார். ஒரு பிள்ளையார் மட்டும் மலை மீது இருக்கிறார். அதுபோலதான் மும்பை என்கிற பாம்பே.
செல்வந்தர்களுக்கான நகரம் என்று சொல்லலாம். சரிக்கு சரி ஏழைகளும் வசிக்கிறார்கள். அந்த அத்துணை பேரும் ஒரு பிள்ளையாரை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல்வாதிகள், திரைப்படம் சார்ந்தவர்கள், சமூக ஆர்வலர்கள், பெரும் தொண்டாற்றுகிறவர்கள், பெரும் தனவந்தர்கள் எல்லோரும் ஒரே ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு செல்கிறார்கள். ரொம்ப பிரசித்தி. அத்தனை கூட்டத்திலும் கூட எவ்வளவு பெரிய மனிதனும் ஒருவர் பின் ஒருவர் தான் செல்லுகிறார்கள். அங்கே போனால் சாதாரணமாக இந்த செலிபிரிட்டிஸ் எல்லாம் நாம் ஈஸியாக பார்க்கலாம். அந்த கோவிலில் கடுமையான பாதுகாப்பு. காரெல்லாம் 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி நிறுத்தி விடுறான். வயதானவர்களுக்கு வீல் சேர். அந்த விநாயகர் கோயிலை சுற்றியும் 8 திக்கிலும் பில்டிங். கோயில் உள்ளே இருக்கிறது, சென்று வந்தவர்களுக்குத்தான் தெரியும். சகல வசதியோடு அந்த விநாயகர் எப்படி இருக்கிறார் என்று சொன்னால் எப்பொழுதுமே சிகப்பாக இருப்பார். செந்தூர விநாயகன். ரொம்ப சின்ன மூர்த்தி, ரொம்ப பெரிய படா படா மூர்த்தி கிடையாது, சின்ன மூர்த்தி. ஆனால் அந்த விநாயகரை பார்த்தால் அவ்வளவு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. எனவே நான் சொல்ல வந்த விஷயம் என்ன என்றால், இப்படி ஒரு பிள்ளையார், பெருமை பெற்ற பிள்ளையார் தமிழ்நாட்டிலே எங்கிருக்கிறார் என்று நான் ஆராய்ச்சி செய்தபோது ஒரு 8 பிள்ளையாரை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு இறைவன் சிறந்த புகழிலே ஓங்கிருக்கிற, அடிக்கடி காண வேண்டும் என்கிற ஆவலை தோன்றுகின்ற பிள்ளையார் கோவில்கள் ஒரு 8 பிள்ளையார் கோவில்கள் தமிழ்நாட்டிலே மிகவும் சீருடனும் சிறப்புடனும் இருக்கிறது. உருவத்திலே பெரிய பிள்ளையார் என்று நிறைய இடத்திலே இப்பொழுது வைக்கிறார்கள். ஆனால் ஆதியிலே இருந்து புகழ் பெற்றதாக, பாடல் பெற்றதாக, பல மகான்கள் வந்ததாக இருக்கும் ஒரு பிள்ளையார் கோவில் என்று சொன்னால் எது என்று நான் ஆராய்ந்த போது, கோவை மாவட்டத்திலே பொள்ளாச்சி போகிற பகுதியிலே ஈச்சனாரி என்கிற ஒரு இடத்திலே ஒரு அற்புதமான பிள்ளையார், பணக்கார பிள்ளையார், பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கும் என்கிற ஆவலை தோன்றுகின்ற பிள்ளையாரை நான் அங்கே கண்டேன். ஒரு முறை கும்பகோணத்துக்கு பக்கத்திலே போயிருந்தேன். கும்பகோணம் போகிற வழியிலேயே தஞ்சாவூர் டு கும்பகோணம் பாதையிலேயே சுவாமிமலை ஆர்ச் இருக்கிறது. அந்த சுவாமிமலை போகும் பாதையிலே திருவலஞ்சுழி என்கிற ஒரு இடம் இருக்கிறது. தேவாரத்தாலே பாடல் பெற்ற திருத்தலம். அந்த திருவலஞ்சுழியிலே இருக்கிற பிள்ளையார் கடல் நுரையினாலே செய்யப்பட்ட பிள்ளையார். தேவேந்திரன் கடல் நுரையை கொண்டே ஒரு பிள்ளையாரை தன் தேவசக்தியிலே உருவாக்கி அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறான். அந்த பிள்ளையாருக்கு அபிஷேகமெல்லாம் கிடையாது, விபூதி சாத்து முறைதான். அதை நாம் தரிசிக்கலாம். தீபாராதனை கூட தூரத்திலிருந்து தான் காட்டப்படுகிறது. வாழ்க்கையில் ஒரு முறை திருவலஞ்சுழி பிள்ளையாரை காண வேண்டும். சரி, சுவாமிமலை போயிட்டு இங்கே பக்கத்தில் என்ன பிள்ளையாருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான கோவில் என்றால் சாட்சிநாதர் ஆலயம்னு சுவாமிமலையிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலே சாட்சிநாதர் ஆலயம் இருக்கிறது. அந்த கோவிலுக்குள்ளே உமையம்மையோடு எம்பெருமான் அருளாட்சி செய்து வருகிறான். ஆனால் அந்த கோவிலிலே என்ன ஒரு விசேஷம் என்றால் தேனபிஷேக பிள்ளையார். விநாயக சதுர்த்தி அன்று மட்டும்தான் அவருக்கு தேனபிஷேகம். எத்தனை லிட்டர் தேன் ஊத்தினாலும் அந்த பிள்ளையார் அந்த தேனை உறிஞ்சி கொண்டு விடுகிறார். ஏதோ ஒரு சொட்டு இரண்டு சொட்டு ஊற்றுவதனால் கீழே வழிந்த தேனை தவிர மற்ற தேனெல்லாம் உறிஞ்சி கொண்டு விடுகிறார் அந்த பிள்ளையார். அந்த பிள்ளையாரை காண கண்கோடி வேண்டும். அதுபோலத்தான் 11ஆம் திருமுறை அருளிய நம்பியாண்டார் நம்பி வழிபட்டு இறைவனோடு பேசிய ஒரு பிள்ளையார் திருநாரையூர் பொல்லாத பிள்ளையார். அதை நம் ஜனங்களெல்லாம் பொல்லா பிள்ளையார் என்கிறார்கள். அப்படி சொல்லக்கூடாது, பொல்லாத பிள்ளையார். அதாவது பொள்ளாச்சிக்கு வர்ற பொல்லாத பிள்ளையார். அந்த பொல்லாத பிள்ளையார் திருநாரையூர் நம்பி, நம்பியாண்டார் நம்பி கொடுத்த கொழக்கட்டையை தினமும் உண்டு மகிழ்ந்தவர் என்பது அவருடைய சரித்திரத்திலே நாம் காண்கின்றோம். திருச்சியிலே உச்சி பிள்ளையார். திருச்சிக்கு அடையாளமே உச்சி பிள்ளையார் தான். புதுமண தம்பதிகள் எல்லாம் திருச்சியிலே உடனே போவது, அந்த முதலில் செல்வது உச்சி பிள்ளையாரிடம்தான். பெரும் கவலை உள்ளவர்களெல்லாம் அந்த மலையிலே போய் உட்கார்ந்து கொள்கிறார்கள். வரும்போது மன தூய்மையோடு பாரம் இறங்கி வருகிறார்கள்.
கீழே தாயுமானவர் கோவில், மேலே உச்சி பிள்ளையார். அற்புதமான காட்சி. அங்கிருந்து பார்த்தால் ஸ்ரீரங்கம் முழுமையான தரிசனம் கிடைக்கிறது. பாண்டிச்சேரியிலே மணக்குள விநாயகர் ரொம்ப அற்புதமான கோவில், மிகவும் செல்வச் செழிப்பு மிக்க கோவில். விநாயகருக்கு மட்டுமே பிராதானியத்தை தருகிற கோவில். தினமும் 6 கால பூஜையும் நடக்கிற கோவில். அந்த கோவில் யானையே ஒரு அழகு. கடற்கரை பகுதியிலே அமைந்திருக்கிற அந்த பாண்டிச்சேரி புதுச்சேரி மணக்குள விநாயகர் வருடம் முழுவதும் அங்கே உற்சவம், தினம்தோறும் அங்கே கொண்டாட்டம்தான். அதுபோலத்தான் திருச்செங்கட்டான்குடி என்று ஒரு ஊர் இருக்கிறது. கும்பகோணத்துக்கு மிக அருகிலே அந்த ஊருக்கு போகலாம். திருக்கண்ணபுரத்திலே மிக அருகிலே 2 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கிறது. அந்த பிள்ளையாருக்கு என்ன விசேஷம் என்றால், திருவிளையாடற் புராணம் எழுதிய பரஞ்சோதி முனிவன், அவர் வேறு யாரும் அல்ல, சிறுத்தொண்ட நாயனார். சிறுத்தொண்ட நாயனார் கதை உலக பிரசித்தி. பிள்ளைக்கறி சமைத்து போட்டவன். அவர் சேனாதிபதியாக இருந்த காலத்திலே ரொம்ப விசேஷமாக வடநாட்டிலே மிகப்பெரிய படம் நடத்தி இரண்டாம் புலிகேசி என்று சொல்லுகின்ற அந்த கொடியவனோடு போர் செய்து யுத்தத்திலே ஜெயித்து பொன்னையும் பொருளையும் அரசனிடத்திலே ஒப்படைத்து விட்டு தனக்காக கொண்டு வந்தது ஒரே ஒரு பிள்ளையார் சிலை. அந்த பிள்ளையாரை திருச்செங்கட்டான்குடி என்று சொல்லக்கூடிய ஊரிலே பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு ஊரிலும் பிள்ளையார் ரொம்ப விசேஷம். நம்ம தமிழ்நாட்டிலே நீரில்லா நெற்றிபால் கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்காதே என்று அவ்வை பிராட்டி சொன்னதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுவும் நம்முடைய தமிழ்நாட்டிலே எந்த கோவில் இல்லை என்றாலும் கண்டிப்பாக ஒவ்வொரு கிராமத்திலும் கூட ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும், அடுத்தது ஒரு அம்மன் கோவில் இருக்கும். சில ஊர்களிலே முருகன் சேர்ந்திருப்பார். பெருமாள் கோவில் இருப்பது பிரசித்தியான ஊர்களில் மட்டும்தான். ஆனால் ஒவ்வொரு ஊரிலும் ஒரு 5 கிலோமீட்டருக்கு ஒரு கிராமம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கிராமத்திலே பிரதானமாக ஊர் நுழைவாயிலிலேயே ஒரு அரச மரத்தடியிலோ ஒரு அழகான ஒரு சிறு கோவில் கொண்டோ பிள்ளையார் உட்கார்ந்திருக்கிறார். இடஞ்சுழி விநாயகர், வலஞ்சுழி விநாயகர் என்றெல்லாம் ரொம்ப பெருமையாக சொல்வது உண்டு.
இத்தனை பிள்ளையாரை காட்டிலும் தமிழ்நாட்டிலே ரொம்ப பிரசித்தி பெற்றவர் என்றால் அது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். காரைக்குடி செட்டியார்கள் தாங்கள் சம்பாதிக்கிற பணத்திலே எத்தனை கொண்டு போய் கொட்டுவார்கள் என்பது தெரியாது. அந்த கோவில் மிகவும் பிரம்மாண்டமாக சுமார் ஒரு 5 ஏக்கரா பூமியிலே பரவி நிற்கிறது. மிகப்பெரிய குளம், கோவிலே 1 ஏக்கரா பெருசு, மிகப்பெரிய சன்னிதானம், அடையாளப்படுத்துகின்ற பிள்ளையார். பிள்ளையார்பட்டி விநாயகனை வணங்கி வந்தால் அடுத்த நிமிஷம் இந்த காரியம் நிறைவேறது. எனவே அன்புடைய பக்த மகாஜனங்களே, உங்கள் கவலை தீருவதற்கு இப்பொழுது நான் சொன்ன பிள்ளையார் கோவில்கள் மட்டுமல்ல, உங்கள் ஊரிலே மிக அருகிலே இருக்கிற பிள்ளையார் கோவிலுக்கு தினமும் சென்று அருகம்புல் சாற்றி வழிபட்டு வந்தால் இன்னல்கள் எல்லாம் நீங்கி பல்வளவும் பெறுவீர்கள். பல்லாண்டு நீடுழி வாழ்க என்று உங்களை வாழ்த்துகின்றேன். அந்த பிள்ளையாரை போற்றுகின்றேன். கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை, கணபதி என்றிடக் காலனும் கைதொழும், கணபதி என்றிடக் கர்மமும் ஆதலால் கணபதி என்றிடக் கவலை தீருமே. வாழ்க வளர்க.